ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழில் பதிலாக, பதில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான வேர்ட்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம கன்னடாவில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இதுக்கு பதில் அதைத்தா, அப்புறம் என்ன சொல்லுவோம், எனக்கு பதில் நீ போ அப்படின்லாம் சொல்லுவோம் பாருங்கள். அது மாதிரி கன்னடாவில் எப்படி இந்த வேர்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், அதுக்கு எப்படிலாம் அதை சொல்கிறாங்க பதிலுன்றதுக்கு, அதே மாதிரி கன்னடாலேயும் தமிழ்லேயும் அதுக்கு என்ன ஒரே மாதிரி ஒரே வேர்டு எப்படி இருக்குது, ஒரே மாதிரி இருக்கா வேறு மாதிரி இருக்கா, அது மாதிரியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ யாரனா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பதிலாக, பதிலாக அப்படி இல்லைன்னா நம்ம பதில் கூட சொல்லுவோம் பாருங்கள். பதில், இதுக்கு பதில் அதை தான் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள். இது ரெண்டுத்துக்குமே என்னன்னா பதலாகி, பதிலாகன்றதுக்கு பதலாகி, பதில்ன்றதுக்கு பதலு. சரிங்களா? ரெண்டுமே சேமாக இருக்கு இல்லைங்க. அதாவது பதிலாகன்றதுக்கு இங்கே பதலாகி, பதில் அப்படின்றதுக்கு பதலு. எனக்கு பதிலாக அல்லது எனக்கு பதில் நீ போ அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதை எப்படி கன்னடாவில் சொல்லலாம்? எனக்கு பதிலாகன்றதுக்கு நன்னா பதலாகி, நன்னா பதலாகி அல்லது நன்னா பதலு நீனு ஹோகு அப்படி சொல்லலாம். இந்த நன்னான்றதை ஸ்போக்கனில் நன் பதலாகி நீனு ஹோகு அப்படி சொல்லலாம். நன் பதலு நீனு ஹோகு, எனக்கு பதில் நீ போ அப்படின்ற மீனிங் தான். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்க. எனக்கு பதிலாக ரமேஷ் போவான், எனக்கு பதிலாக ரமேஷ் போவான், அப்படி இல்லைன்னா எனக்கு பதில் ரமேஷ் போவான் அப்படின்றதுக்கு எப்படின்னா, எனக்குன்றதுக்கு நன்னா, அதை எப்படி நம்ம ஸ்போக்கனில் சொல்லுவோம், நன். நன் பதலாகி ரமேஷ் ஓக்தானே, ஓக்தானேனா போவான். எனக்கு பதிலாக கீதா போவாள் அப்படின்னுட்டு பெண்பாலை நம்ம சொல்லும்போது எனக்கு பதிலாகன்றதை நம்ம எப்படி சொல்கிறோம், நன் பதலாகி கீதா ஹோக்தாலே, கீதா ஹோக்தாலே, தாலே வரும். ஏன்னா அது ஃபீமேல் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம். அதுவே மேலே மென்ஷன் பண்ணும்போது ஹோக்தானே. எனக்கு பதிலாக அவர் போவார் அப்படின்னு ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கு எனக்கு பதிலாகன்றதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், நன் பதலாகி அவரு ஹோக்தாரே, நன் பதலாகி அவரு ஹோக்தாரே. அதே மாதிரி இங்கே இந்த பதலாகி யூஸ் பண்ணலாம், பதலு யூஸ் பண்ணலாம். எனக்கு பதில் நீ போன்றதுக்கு நன்னா பதலு நீனு ஹோகு. எனக்கு பதிலாக ரமேஷ் போவான்றதுக்கு நன் பதலு ரமேஷ் ஹோக்தானே. எனக்கு பதிலாக கீதா போவான்றதுக்கு நன் பதலு கீதா ஹோக்தாலே. எனக்கு பதில் அவர் போவான்றதுக்கு நன் பதலு அவர் ஹோக்தாரே அப்படி சொல்லலாம்.
எனக்கு பாலுக்கு பதில் காப்பி வேணும். எனக்கு பால் வேண்டாம், மில்க் வேண்டாம், அதுக்கு பதில் காப்பி தாங்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதை எப்படி சொல்லலாம்னா, ನನಗೆ ಹಾಲಿನ, ಹಾಲುனா பால் இல்லைங்களா, ಹಾಲಿನ ಬದಲು ಕಾಫಿ ಬೇಕು அப்படி கேட்கலாம். ನನಗೆ ಹಾಲಿನ ಬದಲು ಕಾಫಿ ಬೇಕು அப்படின்னு சொல்லலாம். சாக்லேட்டுக்கு பதிலாக ஐஸ்கிரீம் வேண்டும் அப்படின்றதுக்கு சாக்லேட் சாக்லேட் ಬದಲಾಗಿ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಬೇಕು. இங்கே பதிலாக வரதால் ಬದಲಾಗಿ. எனக்கு பதில்னா ಬದಲು அப்படின்னு யூஸ் பண்ணணும். பதிலாக போது ಬದಲಾಗಿ. இதற்கு பதில் அது வேண்டும் அப்படின்னு எப்படி சொல்லலாம்? இதற்கு பதில் அது வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இதற்குன்றதுக்கு இதரா, பதிலுன்றதுக்கு ಬದಲು, அதுன்றதுக்கு அது, வேண்டும்ன்றதுக்கு ಬೇಕು. ಇದರ ಬದಲು ಅದು ಬೇಕು. ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்? ಇದ್ರ ಬದಲು அது ಬೇಕು அப்படி சொல்லலாம். அதற்கு பதில் இது வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ இதற்கு நம்ம என்ன பார்த்தோம்? இதரா பார்த்தோம். அதை ஸ்போக்கனில் இத்ருன்னு சொல்கிறோம். அப்போ அதற்குன்றத அதரா வரும். ஸ்போக்கனில் எப்படி சொல்வோம்? ಅದ್ರು. ಅದ್ರ ಬದಲು ಇದು ಬೇಕು, ಅದ್ರ ಬದಲು இது ಬೇக்குன்னா அதுக்கு பதில் இது வேண்டும் அப்படின்ற மீனிங். இதற்கு பதில் அது வேண்டும்னா ಇದ್ರ ಬದಲು அது ಬೇಕು அப்படின்ற மீனிங். காலேஜுக்கு போவதற்கு பதில் நாங்கள் சினிமாவிற்கு போனோம் அப்படின்னு சொல்கிறோம். போனோம் அப்படின்னும் போது இது பாஸ்ட் டென்ஸு. காலேஜுக்கு போவதற்கு பதில், காலேஜுக்கு போவதற்கு பதில் நாங்கள் சினிமாவுக்கு போனோம். காலேஜுக்குன்றதுக்கு காலேஜுக்கே, போவதற்கு பதில் ಹೋಗುವ ಬದಲು, ಹೋಗುವ ಬದಲು போவதற்கு பதில் நாங்கள் ನಾವು சினிமாவிற்கு போனோம். சினிமா ನೋಡಕ್ಕೆ ಹೋಗ್ತೀವಿ, சினிமா பார்க்க போனோம் அப்படின்னு வரும். சினிமா ನೋಡಕ್ಕೆ ಹೋಗ್ತೀವಿ. ನೋಡುದ ನೋಡುವುದಕ್ಕೆ ಹೋಗ್ತೇವುன்றது ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது written form. Written form means இப்போ நம்ம தமிழில் போகிறோன்றோம், அதுவே ரிட்டன் ஃபார்மில் எப்படி போகிறோம் அப்படின்னு எழுதுவோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் ನೋಡುವುದಕ್ಕೇன்றதை நம்ம எப்படி ನೋಡಕ್ಕೆ, ಹೋದೇವುன்றதை ಹೋದ್ವಿ, ಹೋದ್ವಿன்றோம். நாவுன்னும் போது ಹೋದ್ವಿ வருது. காலேஜுக்கேன்னும் போது காலேஜுக்கு, ಹೋಗುவான்றதை ಹೋಗೋ அப்படின்னு சொல்கிறோம். ಹೋಗುವಾ போவதற்கு அப்படின்றத ಹೋಗೋன்றோம். ಕಾಲೇಜಿಗೆ ಹೋಗೋ ಬದಲು ನಾವು ಸಿನಿಮಾ ನೋಡಕ್ಕೆ ಹೋಗ್ತೀವಿ அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் படிப்பதற்கு பதில் பையன் விளையாடுறதுக்கு போயிட்டான். படிக்கிறதுக்கு பதில் பையன் விளையாடுறதுக்கு போயிட்டான் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? படிப்பதற்கு பதில் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? ஓதுனா படி அப்படி இல்லைங்க, அப்படி தானேங்க. இப்போ ஓதுவா அப்படின்னா இங்கேயும் பாருங்கள் ಹೋಗುವಾ வருது பாருங்க, போவதற்கு. அப்போ படிப்பதற்குன்னும் போது ஓதுவா அப்படின்னு வருது. பதில்ன்றதுக்கு ಬದಲು, பையன்ன்றதுக்கு உடுகா, விளையாடுவதற்குன்றதுக்கு ஆடுவதற்கே.
போய்விட்டான் அப்படின்றதுக்கு ஹொரட்டு ஓதா, வெளியே போய்விட்டான்ன்றதுக்கு ஹொரட்டு ஓதா. இப்போது கீழே ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம் பாருங்க, அது வந்து என்னென்னா ஓதோ, இங்கே ஓதுவா மேலே ரெட்டில் இருக்குது, இங்கே ஹோதோ அப்படின்னு ஸ்போக்கனில் யூஸ் பண்ணலாம். பதலு உடுகா ஆடுதக்கே ஒரட்டோதா அப்படின்னா வெளியே போயிட்டான். ஒரட்டோதா போய்விட்டான், ஒரட்டோதானா வெளியே போய்விட்டான், போய்விட்டான்ல ஒரட்டோதானா வெளியே போய்விட்டான், ஆடுவதற்கு வெளியே போயிட்டான் அப்படின்ற மீனிங். நெக்ஸ்ட் வந்து படிப்பதற்கு பதில் அவள் வெளியே போய்விட்டாள், அவள் விளையாட சென்று விட்டாள், அவள் வெளியே விளையாட சென்று விட்டாள் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா, இங்கே ரிட்டன் கொடுக்கல, வெறும் ஸ்போக்கன் ஃபார்ம் தான். படிப்பதற்கு அப்படின்றதுக்கு ஹோதோ பதலு, ஹோதோ பதலு அவளு ஆடோதக்கே, ஆடோதக்கே ஹொரட்டோதலு, அங்கே ஹொரட்டோதனு வந்துச்சு, இங்கே ஹொரட்டோதலு அப்படின்னு வருது. படிப்பதற்கு பதில் அவர் வெளியே சென்று விட்டார், விளையாட சென்று விட்டார் அப்படின்றதுக்கு ஹோதோ பதலு அவரு ஆடுதக்கே, ஆடோதக்கே ಹೊರಟೋದರು, ಹೊರಟೋದರು அப்படி சொல்லலாம். இந்த ಹೊರಟೋದರು எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலான்னா, ಹೊರಗேன்றது வெளியே, அப்போது அது கூட வந்து நம்ம வந்து சப்ஜெக்டை சேர்க்குறோம். ஆண்பாலாக இருந்தால் ஹோதனோ, பெண்பாலாக இருந்தால் ஹோதலு, ரெஸ்பெக்டாக இருந்தால் ஹோதரு. ஸோ வெளியே சென்று விட்டான்ன்றதுக்கு ಹೊರಗೋದನು, வெளியே சென்று விட்டால்ன்றதுக்கு ಹೊರಗೋದಲು, வெளியே சென்று விட்டார்ன்றதுக்கு ಹೊರಗೋದರು. ಹೊರಗೇன்னா வெளியே, அந்த கேவை எடுத்துருங்க, ஜாயின் பண்ணும்போது போயிடுது. அது கூட சப்ஜெக்ட் ஆண்பாலா பெண்பாலா இல்லைன்னா ரெஸ்பெக்டாக நம்ம கொடுக்கணுமான்றதை பார்த்து சேர்த்துக்கிறோம். ಹೊರಗೋದನು, ಹೊರಗೋದಲು, ಹೊರಗೋದರು அப்படின்னுட்டு. வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதில் ரமேஷ் அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு சாப்பாடுன்றதுக்கு மனைய ஊட்டா சாப்பிடுவதற்கு பதில் தின்னுவா பதலு ரமேஷ் ஒரகினா ஊட்டா திந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்? மனைய ஊட்டா தின்னோ பதலு, மனைய ஊட்டா, இங்கே தின்னுவா இருக்குது பாருங்க ரெட் லைனில், ஆனால் தின்னோ பதலு ரமேஷ் ஒரகினா ஊட்டா திந்தா அப்படின்னு சொல்லலாம். இப்போ கீதான்னும் போது இங்கே என்ன மாறும்? லாஸ்ட்டில் மட்டும் அவன் தின் சாப்பிட்டான் அப்படின்றது சாப்பிட்டால் வரும் இல்லைங்களா, அதுக்கு ஊட்டா திந்தலு அப்படின்னு மாறும். அவர் சாப்பிட்டார், அதாவது இங்கே வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதில் ரமேஷ் அவரு வெளியே சாப்பாடு சாப்பிட்டார். இதை எப்படி சொல்லலாம்? மனைய ஊட்டா தின்னோ பதலு, மனைய ஊட்டா தின்னோ பதலு வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதில் ரமேஷ் ஒரகினா ஊ ரமேஷ் அவரு ஒரகினா ஊட்டா திந்த்ரு, திந்த்ருன்னா சாப்பிட்டார் அப்படின்னு அர்த்தம். பாஸ்ட் டென்ஸில் திந்த்ரு ரமேஷ் அவருன்னும் போது ரெஸ்பெக்டாக நம்ம சொல்கிறது ரமேஷ் அவரு. ஒரகினான்னா வெளியே சாப்பாடு. ஒரகினா, ஒரகேனா நம்மளுக்கு தெரியும் என்னது, வெளியே. அப்போ ஒரகினா ஊட்டான்னும் போது வெளி சாப்பாடு. ஒரகினா ஊட்டான்னும் போது ஃபுட் இல்லைங்களா? ஒரகினா ஊட்டா. திந்தான்னா சாப்பிட்டான். திந்துலு திந்தலுன்னா சாப்பிட்டால். திந்த்ரு அப்படின்னா சாப்பிட்டார். ரமேஷ் அவரு திந்த்ருன்னா அவர் சாப்பிட்டார் அப்படின்ற மீனிங். வீட்டு சாப்பாடுன்றதுக்கு மனைய ஊட்டா. சாப்பிடுவதற்கு தின்னுவா. ஆனால் நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்கிறோம்? தின்னோ. பதிலுன்றதுக்கு பதிலு. இங்கே வந்து எந்த சப்ஜெக்ட் வருமே அது போட்டுக்கணும். சப்ஜெக்ட்னா இப்போ கீதான் வந்தால் ஊட்டா திந்தலு வரும். அதுவே வந்து ஒரு ஆண்பாலை குறிக்கிறதா இருந்தால் என்ன வரும்? திந்தா வரும். ரெஸ்பெக்டாக சொல்கிறதா இருந்தால் திந்த்ரு வரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து நல்ல ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you. Okay, bye.